அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து சூரா அல் கத்ர் தொடர். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அதிகாலையின் உதயம் வரை அவ்விரவு முழு நலம் பொருந்தியதாகவே இருக்கும். இவ்வசனத்தில் வரும் சலாம் என்ற சொல்லையே நலம் என மொழிபெயர்த்துள்ளோம். தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற்றிருத்தல், சமாதானம், அமைதி என்ற கருத்துக்களை எல்லாம் அது கொடுக்கும். அந்த இரவு அது துவங்கியதிலிருந்து விடியும் வரை எத்தகைய தீங்கும் அற்றதாக அமைதியும் நலமும் பொருந்தியதாகவே இருக்கும் என இவ்வசனத்திலிருந்து விளங்கிக் கொள்ள முடிகிறது. சூரா துஹானில் இந்த இரவு வளமிக்க இரவு என குறிக்கப்பட்டதை ஏற்கனவே பார்த்தோம். அதற்கேற்ப நலமும் அமைதியும் பாதுகாப்பும் நிறைந்த இரவு இது என இவ்வசனம் சொல்கிறது. சாதாரணமாக இறைவன் பணியாளர்களான மலக்குகள் தண்டனைகள் வழங்குதல், மனித நலன்களை ஒழுங்குபடுத்தல் என்ற இரு காரணங்களுக்காகவும் அனுப்பி வைக்கப்படுவர். இந்த வகையில் முன்னைய வசனம் மலக்கள் இறங்குவார்கள் என்று சொன்னபோது அதற்கான காரணத்தை விளக்கும் வகையிலேயே சலாம், அமைதி, நலம், வளம் என இந்த இறுதி வசனம் துவங்கியது. இறுதியாக அறிஞர் அப்துல் கரீம் அல் கத்தீப் இது பற்றி தரும் கருத்தை கீழே தருகிறோம். அது பாதுகாப்பும் அமைதியும் பரந்த இரவு. ஏனெனில் அது குர்ஆனிய இரவு. குர்ஆனின் உள்ளடக்கம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அமைதியும் பாதுகாப்புமே ஆகும். குர்ஆனின் தூது இஸ்லாம். இஸ்லாம் என்ற பதம் சலாம் என்ற சொல்லின் அடியாக பிறந்ததாகும். சலாமெனின் அமைதி, தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெறல் என்ற கருத்தை குறிக்கிறது. நாம் இதுவரை பார்த்து வந்த இந்த சூரா அல் குர்ஆனின் மகிமையையும் உயர்வையும் அது இறங்க துவங்கிய இரவின் ஊடாக விளக்கி வந்தது. இவ்வாறு அதன் மகிமையையும் உயர்வையும் மட்டும் சொல்லி போதாது, அது உயிரோட்டமாக அத்தூதை ஏற்றவர்களின் மனங்களில் நிலைக்கவும் வேண்டும். எனவேதான் அது இறங்கிய மாதத்தில் நோன்பு நோக்குமாறு அல் குர்ஆன் கட்டளையிட்டது. அப்பின்னணியில் நோன்பின் இரவாகிய லைலத்துல் கத்ர் மகத்தான இரவு என்ற அல் குர்ஆன் இறங்கிய இரவை முன்வைக்கிறது. இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவின் மகிமையை விளக்கி அவ்விரவை வணக்கத்தின் இரவாக கொள்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்கள். இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இறை நம்பிக்கை உணர்வோடும் இறைவனிடம் மாத்திரமே கூலியை எதிர்பார்த்தும் லைலத்துல் கத்ரில் மகத்தான இரவில் நின்று வணங்குகிறாரோ அவரது முன்னைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும். ஆதாரம் சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம். அல் குர்ஆன் இறங்கிய ஆயிரம் மாதங்களை விடச் சிறந்த அவ்விரவு ரமலானின் இறுதி பத்துக்களின் ஒரு நாளில் வருடா வருடம் மாறி மாறி வரும் என்று ஹதீஸ்களை ஆராயும் போது புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த ஒரு நாளில் நின்று வணங்கிவிட்டால் ஆயிரம் மாதங்களை விட கூடுதல் நாட்கள் நின்று வணங்கியதாக ஆகிவிடும் என்று அறியும் ஒரு முஸ்லீம் அதனை பெற்றுக்கொள்ள ரமலான் இறுதி பத்து இரவுகளில் முனைந்து நிற்கிறார்.
இவ்வாறானதோர் ஏற்பாட்டின் ஊடாக அல் குர்ஆன் இறங்கிய அந்த நாளை முஸ்லிம்களாகிய நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த குர்ஆனோடு பசுமையான தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும் என அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். சூரா தரும் சிந்தனைகளும் கருத்துக்களும். ஒன்று, நாம் அல் குர்ஆன் இறங்கிய ஹிஜ்ரி வருட கணிப்பீட்டில் சொன்னால் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு அப்பால் நிற்கிறோம். நாகரிக வாடையற்ற அக்கால உலகில் எந்த அந்தஸ்தையும் பெறாத ஒரு சமூகத்தின் மீது அந்த குர்ஆன் இறங்கியது. ஆனால் அந்த குர்ஆன் இரு தசாப்தங்களிலேயே அம்மனிதர்களை மாற்றி அவர்களால் ஒரு பெரும் நாகரிகத்தையே கட்டி எழுப்புகிறது. அந்த பின்னணியில் பல நாடுகள் சமூகங்களின் தலைவிதியையே அந்த நூல் மாற்றி எழுதிவிடுகிறது. அது உலகையே மாற்றிய புரட்சி நூல் என புரிந்து கொள்கிறோம். அந்த குர்ஆன் இறங்கிய இரவு ஆயிரம் மாதங்களை விட உயர்ந்தது என்ற கருத்து இப்பின்னணியில் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இரண்டு, ரமலான் என்ற அல் குர்ஆனிய மாதமும் லைலத்துல் கத்ர் என்ற குர்ஆனிய இரவும் மிகச் சரியாக பேணப்படுவது அல் குர்ஆன் பற்றிய மீள்புரிதலின் ஒரு முக்கிய வழிமுறை என்பது சரியாக உணரப்பட வேண்டும். மூன்று, நாம் அரபு மொழி புலமையற்றவர்கள் என்ற ஒரு மொழிச்சுவர் எமக்கு அல் குர்ஆனிடமிடையே தடையாக நிற்கிறது. அச்சுவரை உடைத்தெறிந்து அல் குர்ஆனை நேரடியாக நெருங்குவது பற்றி நாம் நிறையவே ஆராய வேண்டும். இதில் நாம் வெற்றி அடையும் போது அல் குர்ஆன் என்ற மகத்தான நூலை பெற்றவர்களாகவும் அது இறங்கிய மாதத்தையும் நாளையும் சரியாக கொண்டாடியவர்களாகவும் ஆகிறோம். இத்துடன் சூரா அல் கதிர்க்கான விளக்க உரை முடிவடைந்தது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.